திறக்கப்படுவாயாக. வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்றார். அதற்கு திறக்கப்படுவாயாக என்று அர்த்தமாம். மார்க் ஏழு முப்பத்தி நான்கு. ஐடா ஸ்கடரின் அம்மாவிடம் ஒரு பெண் கர்ப்பப்பை அறுவை சிகிச்சைக்காக வந்திருந்தார். அவரது கர்ப்பப்பையில் பெரிய கட்டி இருந்தது. தாயார் ஐடாவிடம், நீ அவளுக்கு மருத்துவம் செய்தாக வேண்டும் என கூற, அவரோ உதவி செய்ய மருத்துவ பெண் எவரும் இல்லை, தனக்கு போதிய அனுபவம் இல்லை என மறுத்தாள். ஆனால் தாய் சரியான நேரத்தில் சரியான இடத்தில் அப்பெண் வந்திருக்கிறாள் என்றாள். இல்லை அம்மா, அந்த பெண் ஒருவேளை செத்து விட்டால் என்ன செய்வது என்றபோது அம்மாவோ அந்த பெண்ணுக்கு நாம் சிகிச்சை செய்யாவிட்டால் அறுவை சிகிச்சை செய்ய ஒரு டாக்டருக்கு மன உறுதி இல்லாத காரணத்தால் அவள் செத்துவிட்டாள் என்பார்கள் என்றாள். பின்னர் ஐடா ஜெபத்தோடு அந்த பெண்மணிக்கு அறுவை சிகிச்சை செய்து இறைவனின் பேரருளால் விடுதலை பெற காரணமானாள். அதோடு அக்கால பெண்களுக்கு விடுதலைக்கான நம்பிக்கையும் பிறந்தது. மார்க் ஏழு முப்பத்தி நான்கில் சரியாக பேச முடியாமலும் பிறர் பேசுவதை கேட்க முடியாமலும் தவித்துக் கொண்டிருந்தவனை ஆண்டவரிடத்தில் கொண்டு வந்தபோது ஆண்டவர் எப்பத்தா என்று அழைத்து குணப்படுத்தினார். ஆண்டவர் கொடுத்த விடுதலை அவருக்கு பெரும் மகிழ்வினை கொடுத்தது. இயேசுவின் வார்த்தை ஆற்றல் கொண்டது என அனைவரும் அறிந்தனர். வாழ்க்கை என்பது போராட்டங்கள் நிறைந்தது என்ற உண்மையை உணர்ந்து கொண்டால் நம்மை பலப்படுத்தும் ஆண்டவர் அவைகளிலிருந்து விடுவிக்கிறவராகவும் தாங்குபவராகவும் நம்மிடம் வருவார். வாழ்வின் பிரச்சனைகளினால் உடலும் உள்ளமும் அழுத்தப்பட்ட நிலையில் அங்கீகாரம் இல்லாமல் வாழ்வோரை ஆண்டவர் விடுவித்து நலமாக வாழ செய்பவர். அதோடு நமது அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு அவரே. ஆகவே நம்மை கட்டி போடும் துன்பங்களிலிருந்து விடுதலை தந்து வாழ்வை சிறப்புப்படுத்தும் ஆண்டவரிடம் அடைக்கலம் பெறுவோம். ஜெபம். புது வாழ்வு அருளும் ஆண்டவரே, எதிர்கால நம்பிக்கையையும் ஆட்சியையும் என் வாழ்வில் உறுதிப்படுத்தி எமது எல்லா தீமைகளிலிருந்தும் எமக்கு விடுதலை அளித்தருளும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.